Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெள்ளை முள்ளங்கி சட்னிங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. முள்ளங்கி சட்னி, வெள்ளை முள்ளங்கி சட்னி வந்து நம்மளுடைய உடம்புக்கு வந்து அதிக நன்மைகள் நிறைந்ததுங்க. நம்மளுடைய உடம்புல இருக்கிற செரிமான பிரச்சனைகளை சரி பண்ணும். புற்றுநோய்க்கு ஒரு சிறந்த தீர்வாக இது இருக்குன்னு படிச்சிருக்கேங்க. அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க இப்போ நம்ம வெள்ளை முள்ளங்கி சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி நூற்றம்பது கிராம் எடை உள்ள வெள்ளை முள்ளங்கியில் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். சுவைக்கேற்ப உப்பு, கடுகு அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒன்றரை ஸ்பூன், காரத்திற்காக ஆறுலேருந்து ஏழு காய்ந்த மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிள்ளை, புளி ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் அளவு, பொடியாக நறுக்கின இஞ்சி ஒரு ஸ்பூன், பொடியாக நறுக்கின பூண்டு ஒரு ஸ்பூன், எண்ணெய் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் தேவைப்படுங்க. வாங்க இப்போ நம்ம முள்ளங்கி சட்னியை வதக்கி தான் அரைக்கணும். அதனால் நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. கடலைப்பருப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அது ஒரு இருபதுலேருந்து முப்பது செகண்ட் நல்லா வறுபடட்டும். வறுபட்ட பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெள்ளை உளுந்து ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. கடலைப்பருப்பு வந்து கம்மியாக இருக்கணும், வெள்ளை உளுந்து வந்து அதிகமாக இருக்கணும். அப்போ தான் அந்த சட்னியில் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இது நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக வறுபட்டுருச்சு. அதன் பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு ஸ்பூன் பொடியாக கட் பண்ண இஞ்சி, ஒரு ஸ்பூன் பொடியாக கட் பண்ண பூண்டு ஆட் பண்ணி அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் வறுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான அளவு உப்பில் கொஞ்சம் உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தா தக்காளி நல்லா வதங்கும். அதனால் இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளியை நல்லா நைஸாக வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா நைஸாக வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம சட்னியோட காரத்திற்காக அஞ்சுலேருந்து ஆறு காய்ந்த மிளகாயை வந்து கிள்ளி ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாங்க. காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணி நல்லா ஒரு நிமிஷம் வதக்குங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம நூற்றம்பது கிராம் முள்ளங்கியை வந்து மேலே இருக்கிற தோலை நீக்கிட்டு சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை ஆட் பண்ணிக்கலாங்க. மேலே இருக்க தோலை வந்து சீவிட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். முள்ளங்கியை சீவாமல் யூஸ் பண்ணக்கூடாது.
முள்ளங்கி வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சிங்க. சீக்கிரமாக வதங்கிடுங்க முள்ளங்கி, நீர் சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் அளவு வந்து புளி போட்டுக்கலாங்க. புளி சேர்த்திங்கன்னா அந்த புளிப்புத்தன்மையோடு அந்த முள்ளங்கி சட்னி செம்மையாக இருக்குங்க. முன்னாடி கொஞ்சம் உப்பு சேர்த்தோம், இப்போ கொஞ்சம் சட்னிக்கு தேவையான அளவு மீதி உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இந்த வாணலில் இருக்கிறத வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு தாங்க அரைக்கணும். ஆறாமல் மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது, மோட்ரு சீக்கிரம் கெட்டுரும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நான் ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. நம்ம வதக்கி வச்சுருக்கிற இன்க்ரீடியண்ட்டை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கிங்க. நான் முதல்ல கொஞ்சமாக சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரேங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா சட்னியை வந்து இந்த மாதிரி ரொம்ப நைஸாகவும் இல்லாத ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாத மைல்டாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. இதை வந்து இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எம்மியாக இருக்குது பாருங்கள். அதோடய வாசனை சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம சட்னியை தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிறேன். பேன் சூடான பிறகு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் சூடாகட்டும். சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணி நல்லா பொரிய வர்றேன். கடுகு நல்லா பொரியணுங்க. உளுத்தம்பருப்பு லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக வரணுங்க. இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்சிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு கொத்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பு எடுத்து நம்ம சட்னியில் ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நமக்கு இப்போ சூப்பரான சுவையான முள்ளங்கி சட்னி வந்து தயாராகிடுச்சிங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, கோதுமை தோசை, ரவா தோசை எல்லாத்துக்குமே இந்த சட்னி சூப்பராக இருக்குங்க. முள்ளங்கி பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எனக்கு டெய்லி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.